அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகத்தின் இருபதாம் ஆண்டு கோடைகால கூடைப்பந்து இலவச பயிற்சி முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளி கூடைப்பந்தாட்ட மைதானத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் நகர்மன்ற தலைவர் ஆனந்த் தலைமை வகித்தார். இந்த கோடைகால பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு சிறப்பான முறையில் அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு பின்னர் அவர்கள் பயிற்சியில் கலந்து கொண்டமைக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் உடற்கல்வி இயக்குநர் செல்லத்துரை, அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் பழனியப்பன், செலக்ஷன் பள்ளியின் தாளாளர் சுரேஷ்குமார், அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகத்தின் பொறுப்பாளர்கள் பீர்ஷேக், தாயுமானவன், மேயர் ஸ்ரீகாந்த், சேகர், சிவா, கலாராணி, லியோ குமார், காளிதாஸ், மணி, விஜயகுமார், வேலு, பிரபாகரன், ஹரி, பாலசுப்ரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவு விழாவிற்கான ஏற்பாடுகளை அறந்தாங்கி கூடைப்பந்தாட்ட கழகத்தின் செயலாளர் குயினட்டன் செய்திருந்தார்.